Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரி அந்த போஸ்டிங்கோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி நவம்பர் லெவன் நைன்த்து வந்து இந்த அப்ளிகேஷன் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஸோ இதுக்கு மொதல் வீடியோவில் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னா ஃபுல்லாகவே அஃப் official notification full Breakdown அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதில் இங்கிலீஷில் கொடுத்துருக்கிறது எல்லாத்தையுமே முக்கியமான பாயிண்ட்ஸை உங்களுக்கு தமிழில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஒரே ஒரு இது மட்டும் போதும். இப்போ ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டீங்க, இன்டர்வியூக்கு எப்போ ப்ரோ கூப்பிடுவாங்க, நான் செலக்ட் ஆகிட்டேன்னா எப்படி ப்ரோ தெரிஞ்சுக்கலாம், எல்லாருமே செலக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு நிறைய கொஸ்டின் நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது எல்லாத்துக்குமே இந்த ஒரே ஒரு வீடியோ, நீங்கள் வேறு எதையுமே பார்க்க போகிறேன். இன்டர்வியூக்கு நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்களா, எப்படி தெரியும், எப்போ கூப்பிடுவாங்க, இல்லை ஃபைனல் ரிசல்ட் எப்போ வரும், எல்லாமே வந்து எப்படி பார்க்குறது, போஸ்ட் வருமா வராதா, ஃபுல்லாகவே நான் சொல்லிடுறேன். So moving to the video. இது முத முதல்ல வந்து செப்டம்பர் மாதம் இந்த டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இப்போ தான் எனக்கு கிடச்சது. ஸோ இதை பற்றி ஃபுல் வீடியோ நான் சொல்லிடுறேன். ஸோ இது எல்லாமே வந்து ஜென்ரல் நோட்டிஃபிகேஷன், நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் தான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். ஸோ இது யார் வேணாலும் அப்ளை பண்ணியிருக்கலாம். மெயின் உங்களுக்கு என்னென்னா டென்த்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். இன்னொரு பாயிண்ட் மெயினாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எயித்து வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக தமிழில் படிச்சிருக்கணும். அவங்களுக்கு மட்டும்தான் இந்த போஸ்டிங்க்கான Eligibility. நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணலன்னா Eligibility கிடையாது. டென்த்தோட ஹையர் எஜுகேஷனல் வச்சுருந்தாலும் அதை கன்சிடர் ரொம்ப பெருசாக பண்ண மாட்டாங்க. ஸோ ஏஜ் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு. ஸோ அதுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா நீங்கள் கம்யூனிட்டி பொறுத்து ஒரு வயசு ரெண்டு வயசு எக்ஸ்ட்ரா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. யா மார்க் எப்படி ப்ரோ போடுவாங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி டென்த்து தான் இதுக்கு முக்கியமானது. டென்த்தில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்களோ எடுத்திருக்கீங்களோ அதோட இது எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதை கன்சிடர் பண்ணிப்பாங்க. பேலன்ஸ் ஹண்ட்ரட்ல எயிட்டி ஃபைவ் போயிட்டுனா பேலன்ஸ் ஃபிஃப்டீன் இருக்குமா? ஸோ ஃபிஃப்டீன் மார்க்குக்கு மட்டும் தான் இன்டர்வியூ நீங்கள் அப்ளை இன்டர்வியூ நீங்கள் போய் ப்ரிப்பேர் பண்ணி அவங்கள்ட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க. இன்டர்வியூவில் வெறும் பதினஞ்சு மார்க் தான். இந்த பதினஞ்சுலேயே ரெண்டு இது கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த எண்பத்தஞ்சுங்கிறது எப்படி ப்ரோ கண்டுபிடிப்பாங்க அந்த கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி சிபிஎஸ்சி எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அது எல்லாமே நான் பின்னாடி வர வீடியோவில் சொல்கிறேன். ஸோ பேசிக்காக என்ன தெரிஞ்சுக்கோங்கன்னா, மெயின் இதில் என்னென்னா கண்டிப்பாக வந்து டென்த்து மார்க் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து தான். ஸோ டென்த்தில் நான் கம்மியாக மார்க் எடுத்திருக்கேன், அது என்ன பண்ணலாங்கிறது வீடியோவை நான் எண்டில் சொல்லிடுறேன் இதை முடிச்சுட்டு. ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி கண்டிப்பாக டென்த்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி எயித்து வரைக்கும் தமிழை ஒரு நீங்கள் லாங்குவேஜாக எடுத்து கண்டிப்பாக தமிழ் படிச்சிருக்கணும் எட்டாவது வரைக்கும். அடுத்தது முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டேட் போர்டில் படித்த எல்லாருமே ஐநூறு மார்க் இருக்கும். ஸோ ஐநூறு மார்க் அப்படியே போட்டுடலாம். ப்ரோ நான் சிபிஎஸ்சியில் படிச்சிருக்கேன், இல்லை எங்கள் ஸ்கூலில் கிரேடு தான் கொடுத்துருக்காங்க, நான் கிரேடு எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அதையுமே கொடுத்துட்டாங்க. ஸோ ஏ ஒன் கிரேடுங்கிறது பத்து மார்க்காக எடுத்துக்கணும். இந்த பத்தை வந்து நைன் பாயிண்ட் ஃபைவோட மல்டிப்ளை ஃபைவ் பண்ண சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ இதே மாதிரி கிரேடு வைஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ கிரேடு உள்ளவங்க இந்த மாதிரி மல்டிப்ளிகேஷன் ஃபேக்டரை வச்சு மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ரோ இது முக்கியமான பாயிண்ட், கோ நம்ம அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா கோவிட்ல பாஸ் பண்ணிக்கலான்னு கேட்டாங்க. கோவிட்ல பாஸ் பண்ணலான்னா இஷ்யூவே கிடையாதுங்க. கோவிட்ல பாஸ் பண்ணிங்கன்னா உங்க எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று கோவிடு எடப்பாடி சிஎம் எடப்பாடி சார் சிஎம்மாக இருந்தப்ப எல்லாருமே பாஸ் பண்ணாரு. அவங்க எல்லாருக்குமே ஒரே mark sixty six point seven percentage. So எண்பத்தஞ்சுக்கு நீங்கள் அறுபத்தாறு மார்க்கு, எக்ஸாக்டாக சொன்னால் ஒரு அறுபத்தி ஏழு மார்க்கு தான், அதுக்கு மேலே உங்களுக்கு மார்க் கிடையாது. ஸோ எல்லாருக்கும் ஒரே மார்க்கு தான். நீங்கள் எல்லாமே பாஸ்ன்னு செலக்ட் பண்ணிக்கணும்னு போட்டிருக்காங்க. நீங்கள் அப்ளை ஆல்ரெடி பண்ணிட்டதுனால இது உங்களுக்கு தேவைப்படாது. அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் ப்ரோ இன்டர்வியூ வரும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நீங்கள் இதுலேயே கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டான். ஸோ நீங்கள் அந்த ஃபார்மில் ஏதாச்சும் ஒரு டேட்டா மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. உங்கள் டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் தப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி உங்கள் ஃபோட்டோவோ இல்லை சைனோ வந்து பிளருடு அப்படின்னா ஒரு மாதிரி தெரியாது இல்லையா, நம்ம கண்ணுக்கு பார்க்குறப்ப கரெக்டாக பிக்சர் இல்லைனாலும் அதை கண்டிப்பாக உங்கள் இது ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்ளை எப்படி பண்ணுறது நம்ம ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டோம். ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் முன்னாடி சொன்ன மாதிரி டென்த்து. ஸோ இந்த இது எயிட்டி ஃபைவ் மார்க்ஸுக்கு எப்படி ப்ரோ கன்வெர்ட் பண்ணுவாங்கன்னா இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் பத்தாவதுல எவ்வளோ மார்க் எடுத்தீங்களோ அது டிவைடட் பை டோட்டல் மார்க் நமக்கு ஐநூறு இன்ட்டு எண்பத்தஞ்சு. ஸோ நான் இங்கே உங்களுக்கு எழுதி காட்டிடுறேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பத்தாவதுல ஒரு நானூறு மார்க் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ நானூறு இங்கே போட்டுக்கோங்க, ஓகேவா? போட்டுட்டு டிவைடட் பை நமக்கு மொத்தம் எவ்வளோ மார்க்கு, ஐநூறு மார்க்கு. ஸோ ஐநூறு இன்ட்டு எண்பத்தி அஞ்சு மார்க் இங்கே வரும், ஓகேங்களா? ஸோ இந்த சைடு வரல, ஸோ கீழே போடுறேன். ஸோ கால்குலேட்டரில் எப்படி ப்ரோ பண்ணலான்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஸோ நான் நானூறு மார்க்குக்கு சொல்கிறேன். ஸோ நானூறு டிவைடட் பை ஐநூறு போட்டிங்கன்னா ஜீரோ பாயிண்ட் எயிட்டு இன்ட்டு எண்பத்தி அஞ்சு போட்டிங்கன்னா அறுபத்தெட்டு. அப்போ எண்பத்தஞ்சுக்கு உங்கள் மார்க் அறுபத்தெட்டு, மீதி பதினஞ்சு மார்க் இன்டர்வியூ. ஸோ இதுவே ஒரு நான் இப்போ ஒரு டூ ஃபிஃப்டி தான் ப்ரோ எடுத்திருக்கேன் அப்படின்னா two fifty divided by five hundred into எண்பத்தி அஞ்சு போட்டிங்கன்னா நீங்கள் நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மார்க்கு தான் வந்து எண்பத்தஞ்சுக்கு எடுப்பீங்க. ஸோ இதுதாங்க கால்குலேஷன். இது ரொம்ப சிம்பிள். ஸோ நீங்கள் நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன், நானூறு டிவைடட் பை ஐநூறு இன்ட்டு எண்பத்தஞ்சு இதுதான் கால்குலேஷன். நீங்கள் உங்கள் மார்க்கை இதில் போட்டு பார்த்துக்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் இப்போ கவலையே பட தேவையில்லை. ஏன்னா இதில் வந்து கம்யூனிட்டி பேஸ் தான் எடுப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு எஸ்சி கேட்டகரியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். எஸ்சி கேட்டகரி தஞ்சாவூரில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ தஞ்சாவூர் ஆர் ஈரோடு எடுத்துக்கோங்களேன். இப்போ ஈரோடில் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா எஸ்சி கேட்டகரியில் ஈரோட்டில் இப்போ உங்களோட மார்க் இரநூத்தம்பது இருக்கும். ஸோ இந்த போஸ்டிங் முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இந்த போஸ்டிங் தெரிஞ்சு அப்ளை பண்ணவங்களோட ஹையஸ்ட் மார்க்கே ஒரு இரநூத்தி எண்பது கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு இரநூத்தி ஐம்பது வச்சுக்கோங்க. அப்போ இரநூத்தி எண்பதுனா அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் போயிடும், உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ அப்ளை பண்ண எல்லாருமே ரேங்க் லிஸ்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸோ ரேங்க் லிஸ்ட்டை பற்றி எப்படி ரேங்க் லிஸ்ட் வருங்கிறதுமே இவங்க சொல்லிட்டாங்க. ரேங்க் லிஸ்ட் எப்படி ரெடி பண்ணுவாங்கன்னா, டிசைனிங் ஆர்டர்னா என்னன்னா ஐநூறுக்கு அப்படியே ஐநூறு மார்க்லேருந்து அப்படியே குறைச்சிட்டே தான் வருவாங்க. ஐநூறு, இப்போ நானூற்றி எண்பது, நானூற்றி ஐம்பது அப்படியே கீழே தான் வரும். இதுதான் ரேங்க் லிஸ்ட்டு ரெடி பண்ணுறது. கம்ப்யூட்டர் தான் மோஸ்ட்லி ரெடி பண்ணுவோம். நீங்கள் வந்து நிறைய பேர் காசு காசுன்னு பேசிட்டு இருக்கீங்க. இந்த ரேங்க் லிஸ்ட்டு கம்ப்யூட்டர் ரெடி பண்ணி கொடுக்குறது தான். ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட் வந்து கம்ப்யூட்டரில் வந்து ரெடி ஆகி இப்போ ஒரு இப்போ ஒரு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்க்கு ஒரு ஐம்பது போஸ்டிங் இருக்குது. ஸோ அந்த ஐம்பது போஸ்டிங்க்கும் ஒன்றுக்கு அஞ்சுங்கிற ரேஷியோவில் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு அஞ்சு பேர் ஒரு போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கால்குலேஷனில் தான் அவங்க எடுப்பாங்க. அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட்டு சிஸ்டம் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு கம்ப்யூட்டர். கம்ப்யூட்டர் ஜென்ரேட் பண்ணதை ரேங்க் லிஸ்ட்டு எங்கே வெளியிடுவாங்க? இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, கால் லெட்டர் எப்படி வரும் ப்ரோ, எப்படி வரும் ப்ரோன்னு. இது வந்து கால் லெட்டர் வந்து அந்த டிஎன்ஆர்டி வெப்சைட்டு அதில் தான் அந்த கால் லெட்டர் வரும். ஸோ அந்த வெப்சைட்டோட லிங்க் வேணும்னா நான் ஆல்ரெடி இதோட மொதல் வீடியோவில் இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி பற்றி பேசின மொதல் வீடியோவில் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த வெப்சைட்குள்ளே எப்படி போகணும்னு சொல்லி அந்த லிங்க்குமே கொடுத்துருக்கேன். அதை போய் பார்த்து அந்த லிங்க் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டிஎன்ஆர்டி வெப்சைட்டில் போட்டுருவான். அந்த வெப்சைட்டை நீங்களும் செக் பண்ணிகிட்டே இருந்துங்க. ஒருவேளை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டை பார்த்துட்டாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இது முழுக்க முழுக்க சீனியாரிட்டி பேஸ் தான். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வரும். இப்போ நானும் இரநூத்தம்பது மார்க்கு, நீங்களும் இரநூத்தம்பது மார்க்கு. இப்போ நான் நானும் எஸ்சி கம்யூனிட்டி, நீங்களும் எஸ்சி கம்யூனிட்டி, ஒரே மாவட்டம், ஒரே தாலுக்கா, எல்லாமே ஒன்று. அப்போ எப்படி ப்ரோ அப்படின்னா அங்கே தான் ஏஜ், உங்கள் டேட் ஆஃப் பர்த் வாங்கியிருப்பாங்க இல்லையா? இப்போ எனக்கு வந்து ஒரு இருபத்தி மூணு வயசு, உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு, இல்லை இருபத்தி மூணு வயசு என்னோட ஒரு நாள் முன்னாடி பிறந்திருந்தா கூட உங்களுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருவாங்க, எனக்கு இன்டர்வியூ கிடைக்காம கூட போகலாம். அதுதான் நானும் சொல்ல வரேன். ஸோ இதில் மெயின் வந்து கம்யூனிட்டி, மார்க்கு, என்ன வயசு. ஸோ முப்பது வயசுல இருக்கிறவங்கள சீக்கிரம் அவங்களுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஏன்னா இது வருஷம் வருஷம் நடக்கும், நீங்கள் அடுத்த வருஷம் கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் அவங்க இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. எப்படி அப்ளிகேஷன் பண்ண அப்புறம் இன்டர்வியூக்கு எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஒன்று கண்டிப்பாக அந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணணும். அது மட்டும் தானே கிடையாது, உங்களுக்கு கண்டிப்பாக மெசேஜ், நீங்கள் நம்பர் ஆல்ரெடி கொடுத்துருப்பீங்க, அந்த நம்பர் இருந்தால் தான் அப்ளிகேஷன் ஃபார்மே டவுன்லோட் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தேன். அந்த நம்பருக்கு மெசேஜ் வரும். மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க, கண்டிப்பாக அந்த மெயிலுக்கு மெயில் ஐடி வரும். ஸோ மெசேஜ் மெயில் ஐடி கண்டினியூஸாக செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒருவேளை இங்கே பாருங்க, இங்கேயே கொடுத்துட்டாங்க, ஒருவேளை மெசேஜும் இமெயிலும் வரலன்னா அதுக்கு அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளுமே எடுத்துக்க மாட்டாங்க. உங்களோடது மெரிட் லிஸ்ட்டே வந்திருந்தாலும் நீங்கள் வெப்சைட்டும் செக் பண்ணல, மெயிலும் செக் பண்ணல, எஸ்எம்எஸும் செக் பண்ணலன்னா அதுக்கு அவங்க பொறுப்பு ஏற்றுக்க மாட்டாங்க. நான் இதுக்கு தான் சொல்கிறேன், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்கன்னு. கண்டிப்பாக நான் இந்த போஸ்டிங் போடுறப்ப அதுக்கான டீட்டெயில்ஸு எப்போ லிஸ்ட்டு மெரிட் லிஸ்ட் வந்திருக்கு நான் பார்த்து போடுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே நீங்கள் ஃபோனை எடுத்தாலே நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து எங்கே போட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட் அண்ட் போர்ட்டலில் ரெகுலராக செக் பண்ணுங்கன்னு அவனே போட்டுட்டான். அந்த கவர்மெண்ட்டே சொல்லிட்டான், நீ தான் ரெகுலராக செக் பண்ணிக்கணும், உனக்கு வேலைக்கு வேணும்னாலும். ஸோ என்னென்னலாம் interview process bro, interview process பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரிஜினல் டாக்குமெண்ட் ஃபிசிக்கலாக வெரிஃபை பண்ணுவாங்க இன்டர்வியூக்கு.
இது எப்பன்னா உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட தேதி, தேதி அதில் தெரியும்னா கண்டிப்பாக அந்த வெப்சைட்டு மெசேஜ் மெயில் மூலியமாக தேதி வந்துடும். அந்த தேதியில் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு கொடுக்கப்பட்ட டைமில் கண்டிப்பாக போகணும். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு இப்போ பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு முன்னாடி வந்து வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு போட்டப்ப ப்ரோ எனக்கு அன்னைக்கே வேறு எக்ஸாம் இருக்குது, மாற்ற முடியுமா? இதை கண்டிப்பாக மாற்ற முடியாது. அவங்க கொடுத்துருக்க தேதியை கொடுத்துருக்க டைமில் தான் போகணும். ரெண்டு வேலைக்கும் ஒரே நாளில் வருதுன்னா எந்த வேலை முக்கியம்னு நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும். ஸோ அந்த நோ எக்ஸ்டென்ஷன் அவனே கண்டிப்பாக கொடுத்துட்டான். எக்ஸ்டென்ஷன்னா தேதி மாற்றுறது இல்லை, இப்போ காலைல பத்து மணினா ஒரு பன்னெண்டு மணிக்கு வரட்டா, அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட் இங்கே கொடுத்துட்டா, மார்க் ஷீட்னா கண்டிப்பாக tenth mark sheet, identity ப்ரூஃப்னா driving licence, voter I D இல்லை பேங்க் பாஸ்புக் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ டேட் ஆஃப் பர்த்னா சர்டிஃபிகேட் இல்லை டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப். என்ன ப்ரூஃப்னா உங்கள் டென்த்து மார்க் லிஸ்ட்லேயே டேட் ஆஃப் பர்த் இருக்கும், அதே காட்டிக்கலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவைப்படும். ஒருவேளை நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. விடோவாக இருந்தால் அதுக்கானது, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. ஸோ இன்டர்வியூ எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தலைமையில் தான் இது எல்லாமே நடக்கும். மூணு பேர் இல்லை குறைஞ்சபட்சம் ரெண்டு பேராச்சும் இந்த இன்டர்வியூ எடுப்பாங்க. வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்மே இங்கே பாருங்க, டெபுட்டி பிடிஓ தலைமையில் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட் மட்டும் தான் வெரிஃபை பண்ணுவாங்க. ஜெராக்ஸ் எடுத்துட்டு போனால் கண்டிப்பாக வெரிஃபை பண்ண மாட்டாங்க. அதே சொல்லிட்டேன். ஸோ இப்போ வந்து ஆல்ரெடி எண்பத்தஞ்சு மார்க்குக்கு சொல்லிட்டீங்க. மீதி பதினஞ்சு மார்க் எப்படின்னா basic knowledge on local bodies. Local பாடிஸ்னா உங்கள் வில்லேஜ், அதை சுற்றி, ஸோ அந்த பஞ்சாயத்தில் என்ன நடக்கும் அதை பொறுத்து ஒரு பத்து மார்க். அப்போ இந்த அஞ்சு மார்க் எதுக்குன்னா உங்கள் பர்சனாலிட்டி. பர்சனாலிட்டினா நான் ஒன்றே ஒன்று தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு ஐடி கம்பெனியில் இன்டர்வியூ போனால் கூட ஒரு ஒரு ஷூ நீங்கள் ஸ்லிப்பர் போட்டு போகலாம், ட்ரெஸ்ஸு நல்லா பண்ணிக்கோங்க. அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஷேவ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் முடி வெட்டிக்கோங்க, ஒரு வாட்ச் போட்டுக்கோங்க. கையில் இந்த சைடு மேபி உங்களுக்கு வேணும்னா ஒரு பிரேஸ்லெட் அந்த மாதிரி ஏதாச்சும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த மோதிரம் போடுறது, இந்த கம்மல் போடுறது, இது எதுவுமே ஐடி கம்பெனியில் வேலையில இதெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா பண்ண வேண்டாம். ஸோ அந்த மாதிரியே நீங்கள் போயிடுங்க. அதே மாதிரி பேசுறது ரொம்ப நல்லா தெளிவாக பொறுமையாக பேசுங்க. ஒரு விஷயம் தெரியலன்னா கூட எனக்கு நீங்கள் வந்து ஏதோ ஒன்று சொல்றதுக்கு எனக்கு தெரியாதுன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு ஐ ஐடி கம்பெனியில் எல்லா ஸ்கூல் காலேஜ்லையுமே சொல்லியிருப்பான். அந்த மாதிரி கொஞ்சம் தைரியமாக பேசுங்க. ஸோ இது என்னென்ன கொஸ்டின் கேட்பான், எப்படி பர்சனாலிட்டியாக இருக்கிறதுங்கிறது நான் இன்னொரு வீடியோ தனியாகவே போட்டுறேன். அதே மாதிரி இந்த இன்டர்வியூ கமிட்டி எப்படின்னா, இன்டர்வியூ முடிஞ்ச உடனே இந்த லிஸ்ட்டை யாருக்குன்னா இவங்க கலெக்டருக்கு அந்த இன்டர்வியூ கமிட்டி மார்க் லிஸ்ட்டை வெப்சைட்டில் சப்மிட் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபைனல் லிஸ்ட்டு எப்படி ப்ரோ நான் செலக்டடாக எப்படின்னு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் எண்பத்தஞ்சு பதினஞ்சுங்கிற ரேஷியோவில் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. ஃபைனல் லிஸ்ட்டு கம்ப்யூட்டரே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் போடுற மாதிரி தான் கம்ப்யூட்டரே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். ஃபஸ்ட்டு என்னென்னா ஜென்ரல் கேட்டகரி. இப்போ இப்போ இந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு அரியலூரில் இருக்குது. அரியலூரில் ஜென்ரலுக்கு வந்து ஒரு பத்து கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு பத்து மார்க் வரவங்க இந்த பத்து இதில் போயிடுவாங்க. ஓகேங்களா? அதுவே இவன் தெளிவாக கொடுத்துருக்கான். ஹையஸ்ட் மார்க்கு அரியலூரில் ஒரு பத்து பேர் நீங்கள் ஹையஸ்ட் மார்க்குனா ஜென்ரல் கேட்டகரியில் போயிடுவீங்க.
அதுக்கு அடுத்தது வரவங்க தான் வந்து கம்யூனிட்டி. இப்போது பத்து இது போயிட்டு, ஸோ அடுத்தது பிசியில் ஏழு இது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அரியலூரில். அப்போ பிசியில் யார் யார் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்க டாப் ஏழு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டாப் ஏழு கேண்டிடேட்டுக்கு அடுத்தது மெரிட் லிஸ்ட்டில் போகும். அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸ் போகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பேசிக்கலி நம்ம முன்னாடியே சொல்லிட்டு ஹையஸ்ட் மார்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வேலை. ஓகேங்களா? இது வந்து எப்படின்னா ஒரு போஸ்டிங்க்கு ஒருத்தவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு இது விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்களுக்கான ஆஃபர் லெட்டர் வந்ததுலேருந்து அறுபது நாளுக்குள்ளே அந்த வேலை ஜாயின் பண்ணிடணும். இங்கே தொண்ணூறுன்னு கொடுத்துருக்காங்களே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் கீழே கண்டிப்பாக சொல்கிறேன். அதை இந்த வீடியோலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சி எப்படின்னா தொண்ணூறு நாளுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா அந்த போஸ்டிங்ல அந்த மெரிட் லிஸ்ட்ல இப்போ ஒரு நூறுக்கு நீங்கள் ஒரு எண்பது மார்க்கு நீங்கள் தொண்ணூறு நாளாக ஜாயின் பண்ணல அப்படின்னா அடுத்தது எழுபத்தொம்பது மார்க் யார் இருக்கானோ அவனை போய் கூப்பிடுவாங்க. அதனால கண்டிப்பாக யாருமே ஹோப் விட்டுறாதீங்க. நோட்டிஃபிகேஷன் வரும்னு கண்டிப்பாக கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி மெயில், எஸ்எம்எஸ், மெரிட் லிஸ்ட்லாம் கண்டிப்பாக செக் பண்ணுங்க. ஒருவேளை எண்பது மார்க் எடுத்தவன் போகலன்னா எழுபத்தொம்பது மார்க் எடுத்தா உங்களுக்கு அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு எப்படின்னா ஆறு மாசத்துக்குள்ள இந்த வேக்கன்சி ஃபில் பண்ணுவாங்க. ஸோ மூணு மாசத்துல வரல அப்படின்னா அடுத்த மூணு மாசம் அடுத்த கேண்டிடேட்டுக்கு கொடுத்துருவான். ஸோ அடுத்த மூணு மாசம் ஆறு மாசமே ஃபில் பண்ண முடியலன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து இதே போஸ்டிங் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கான். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் லெட்டர் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்தே உங்களுக்கு டைரெக்டாக வந்துடும். இங்கே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இங்கே பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து அப்பாயின்மெண்ட் செலெக்ஷன் கேண்டிடேட் லிஸ்ட் வந்ததுலேருந்து அறுபது நாளுக்குள்ள நீங்கள் கண்டிப்பாக போய் ரிப்போர்ட் பண்ணணும். ஒருவேளை அறுபது நாளுக்குள்ளே என்னால் ஜாயின் பண்ண முடியாது, இப்போ ஒரு ஆல்ரெடி ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, அவன் தொண்ணூறு நாள் நீ வேலை பார்த்துட்டு தான் அடுத்த கம்பெனிக்கு போகணும்னு சொல்கிறான் அப்படின்னா நீங்கள் அந்த பஞ்சாயத்து நீங்கள் எங் உங்களுக்கு எங்கே போஸ்டிங் போட்டிருக்காங்களோ அங்கே போயிட்டு ஒரு முப்பது நாள் எனக்கு சேர்த்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அவங்க சேர்த்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ டோட்டலாக தொண்ணூறு நாளுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணணும், இல்லைன்னா உங்களுக்கு அந்த போஸ்டிங் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக போட்டுட்டான். ஸோ யா அவ்வளோதான். இது வந்து ஆர்டர் வந்து செக்ஷன் ஆஃபீஸர் சைன் போட்டு வந்த ஒரு அஃபிஷியல் ஆர்டர் சென்னையிலேருந்து வந்திருக்கு. ஸோ இதுதாங்க full and full details. So next வீடியோவில் நான் கண்டிப்பாக என்ன சொல்லுவேன்னா இன்டர்வியூ ப்ராசஸ் சொல்கிறேன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எப்படி நடக்கும் அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே சொல்லிடுறேன். ஸோ இந்த பர்சனாலிட்டினா அது எப்படி நடக்கும்னு சொல்கிறேன். ஸோ இந்த மார்க் வந்து கிடைக்குமா, என்னோட கேட்டகரிக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டாலும் அதை பற்றின ஃபுல் வீடியோவும் நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த கம்யூனிட்டி வைஸ் இந்த வெப்சைட் உங்களுக்கு வேணும், இந்த லிங்க் வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் தனித்தனியாக சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்க பார்க்குறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து எடுத்தது தான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே. நான் வேறு எதுலேருந்துமே எடுக்கலை. ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ அடுத்தடுத்தது போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஏதாச்சும் ஒரு government job நம்ம போயிட்டோம். நம்மளோட எய்ம் அதான், காசு கொடுக்குறாங்க காசு கொடுக்கல நெக்ஸ்ட்டு.
நம்ம அப்ளை பண்ணிகிட்டே இருப்போம். கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு government job இல் போயிட்டு, ஸோ என்னால் நீங்கள் ஒரு ஆள் government job கிடச்சா கூட அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்தது மெரிட் லிஸ்ட் எப்போ வருதுன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு வந்தாலும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். So interview question, so V O அசிஸ்டண்ட்டோட interview question எல்லாமே நான் சொல்கிறேன். ஸோ எப்போ மெரிட் லிஸ்ட் வரும்னா இது டிசம்பர் மந்த்துக்குள்ளே இந்த இன்டர்வியூ ப்ராசஸே ஃபுல்லாகவே போயிடும். ஸோ இந்த டேட் வீடியோ நான் நெக்ஸ்ட் இதில் கண்டிப்பாக போகிறேன். இது ஆல்ரெடி ரொம்ப டைமாக இருக்கும். So have a great day. Bye bye.